ஏதோ பண்ண போகிறாங்க சாமி. என்னையா உனக்கு இன்னும் விட்டவா இல்லையா, என்னைக்கு பண்ண போகிறாங்க? மாதாந்த வெள்ளி என்னைக்கு வீட்டில் பூஜை போட போகிறாங்களாம், திருப்பி செஞ்சாருக்கு செய்தவனு சொல்லி ஏதோ செய்ய போகிறாங்களாண்ணா. ஒன்றும் இல்லை, நீ பயப்படாத, சரியா?
ம்.
ஒரு சின்ன ஒரு கோழி குஞ்சு பிடிச்சிக்கோ. அவங்க மாதாந்த வெள்ளி அன்னைக்கு வீட்டுக்குள்ளே தானே பூஜை போட போகிறாங்க, வெளியே போட போகிறது இல்லை. இல்லை, வீட்டுக்குள்ளே போடுற பூஜை இன்னும் யாருக்கும் தெரியாமல் போட போகிறாங்க, கதவை அடைச்சிக்கிற போகிறாங்க, திறந்து கூட வைக்க மாட்டாங்க. அதனால நீ பயப்பட வேண்டாம். அவங்க வீட்டை அடைச்சிக்குள்ளே பூஜை போட்ட நேரத்துக்கு நீ ஒரு கோழி குஞ்சு பிடிச்சிக்கோ, நாலு முட்டையை வாங்கிக்கோ, எலுமிச்சம்பழம் வேண்டாம் இல்லையா?
ஆ.
எலுமிச்சம்பழத்தை வந்து எப்படின்னா செந்திருக்குள்ள நனைச்சி புளியணும். இப்படி வாசல் இருக்குன்னா இப்படி நடந்து போகிற பாதையில் ரெண்டு சைடும் செந்திருக்க முக்கி முக்கி புளிஞ்சிட்டே போனால் அது செவப்பாக வடியும் இல்லையா?
செஞ்சு ஆமா சார்.
புளிஞ்சு விட்டுரு. கோழி குஞ்சியை மாத்திரம் அறுத்து வாசலுக்கு முன்னாடி போட்டுரு
ஆ.
இல்லையா? முட்டையை எடுத்து உடச்சி செந்திருக்கு அதுக்குள்ளே நிறைய போட்டு நல்லா கிளாஸில் சட சடன்னு அடித்து கோழி குஞ்சு அறுத்து போட்ட இடத்துல ஊற்றி விட்டு வந்துடு.
ஆ.
அவன் என்ன செஞ்சாலும் உனக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டேன். அது யாருக்குமே ஒன்றும் செய்யாது, சரியா? இவனை நம்ப வைக்கணும், அவனை பதற வைக்கணும்.
அதான்.
என்ன இவன் அதை கரெக்டாக செஞ்சு முடிச்சுட்டு வந்துட்டான். வந்து அங்கே இருக்காம நம்ம நான் இருக்கிற இடத்துக்கு ஓடியான்ட்டான், நம்ம ஆசிரமத்துக்கு ஓடியான்ட்டான். அவங்க பூஜை கீஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு வீ கதவை திறந்துருக்காங்க.
ம்.
கதவை திறந்து பார்த்தா வாசலுக்கு முன்னாடி கோழி குஞ்சு அறுத்து போட்டிருக்கு, ரத்தமாக கிடக்கு.
கோழி குஞ்சு.
இன்னும் எப்படின்னா பன்னீர் ரத்தத்தை எடுத்து கொண்டாந்து வச்சு செஞ்சுட்டாங்கடா அப்படின்ட்டான் அந்த பூஜை ஓட வந்தவன்.
அச்சச்சோ! பகவானே!
நம் அவன் பெரிய தொழிலாளியை வச்சிருப்பான் போல இருக்கே, நம்ம பூஜை போடுற நினைச்சு பாரு, பன்னீர் ரத்தத்தை கொண்டாந்து அறுத்து வச்சு செஞ்சுட்டு போயிட்டான். இது என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, இனி ஆளை விட்டுரு அப்படின்ட்டு அவன் ஓடி போயிட்டான்.
ம்.
ஏன்னா மறுபடியும் என்ன செய்ய தொல்லை பண்ணுவான்ட்டு அவன் ஓடி போயிட்டான். இவங்க கேட்டுக்கங்க, இது இதை நினைச்சு நினைச்சே அவன் வீட்டுக்கார அம்மா படுக்கையில் படுத்துருச்சு, இன்னொரு பொம்பளை குழந்தை படுக்கையில் படுத்துருச்சு. இந்த ஆள் மாத்திரம் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு திர்றாரு. இங்கே வீட்டுக்காரி படுத்துட்டா, என் புள்ள படுத்துருச்சு. இதில் என்ன ஆகுன்னா, இங்கே ஓடுறது அங்கே ஓடுறது, விவசாயம் பார்க்குறான்னா விவசாயத்தை பார்க்க மாட்டான்,
ம். பார்க்கலாம்.
விவசாயத்தை பார்க்க மாட்டான். இவனை போய் பார்க்கறது, அவனை போய் பார்க்கறது, சுற்றுறது, இங்கிட்டு நாலு பேர்த்திட்ட போய் ஐடியா கேட்கறது, இப்படி தான் அலைவானே தவிர தொழிலை என்ன தொழில் பார்த்தாலும் தொழில் பார்க்க மாட்டான்.